90ஸ்க்கு ரொம்பவே ஃபேவரிட்டான ஒரு சாக்லேட் பாயாக பெண்களுடைய மனசுல நிலைச்சு நின்ற ஒரு நடிகர். அவருடைய சிறு வயது புகைப்படம் தான் இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டு வருது. அவர் யாரு அப்படிங்கிறத நாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்து அடுத்து போடக்கூடிய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு அப்படியே ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்துட்டு பார்க்கணும் அப்படின் போது நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இயக்குனர், நடிகர் என பன்முக திறமைகளையும் கொண்டிருக்கக்கூடிய தியாகராஜன் அவர்களுடைய மகன் நடிகர் பிரசாந்த் அவருடைய சிறுவயது புகைப்படம். 90ஸ்க்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு சாக்லேட் பாய்னா அது இவர் தான். பெண் ரசிகைகளுடைய மனதில் நிலைச்சு நிற்கிறாரு. வைகாசி பொறந்தாச்சுன்ற திரைப்படத்தின் மூலமாக தான் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிறார். அதனைத் தொடர்ந்து ஜோடி, ஆணழகன், கண்மணி, ஜீன்ஸ் இப்படி பல திரைப்படங்களில் நடித்த இவர் வின்னர் படத்தில் நடிச்சிருக்காரு. இந்த வின்னர் திரைப்படத்துக்கு அப்புறமா இவருடைய மார்க்கெட் சரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இவர் நடித்த எந்த திரைப்படங்களும் பெரிதும் ஓடலை. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனை தான் இந்த சினிமா வாழ்க்கையில சறுக்கல் ஏற்படுறதுக்கு காரணமாக இருந்துச்சுன்னு எல்லாரும் சொல்றாங்க. மறுபடியும் இவர் அந்தகன்ற திரைப்படத்தின் மூலமா கம்பேக் கொடுக்கலாம்னு நினைச்சாரு. ஆனா இந்த படம் ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனா படம் வந்து வெளியாகக்கூடிய தேதி மட்டும் தள்ளி போய்கிட்டே இருக்கு. தனக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன ரோல்கள்ல இப்போ நடிச்சிட்டு இருக்காரு நடிகர் பிரசாந்த்.